வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பலர் விரும்பி கேட்டிருந்த வாழைப்பழ கேக் தான் செய்ய போகிறோம். இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள், அதோட அளவுகள், அதோட எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நான் இதில் இந்த கேக் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் எப்பவும் கேக் செய்யக்க அதோட அளவுகள் சரியான முக்கியம். அதோட பட்டர், முட்டை ரெண்டும் நீங்கள் முட்டையும் சிலவில் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு மணி நேரத்துக்கு முதலே வெளியில் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் செய்யக்க அதில் குளிர்த்தன்மை இல்லாமல் இருக்கணும் பட்டரும் முட்டையும். இப்போ இனி இதன் அளவுகளை ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ இதுக்கு நான் வாழைப்பழம் எடுத்து வச்சிருக்கிறேன். நல்ல பழுத்த பழமாக வாழைப்பழம் எடுத்துக்கொள்ளுங்க. இது முந்நூறு கிராம் இருக்குது. தோலை உரித்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு பட்டர் நூறு கிராம், சீனி நூறு கிராம், ப்ரௌன் சீனி நூறு கிராம், வெள்ளை சீனி. மொத்தமாக சீனியின் அளவு இருநூறு கிராம். இது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த சீனி இருக்கோ அதை சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்தது இதுக்கு ரெண்டு முட்டை சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதில் உங்களுக்கு முட்டை சேர்க்க பிடிக்கலைன்னு சொன்னால் இந்த முட்டைக்கு பதிலாக தயிர் சேர்த்துக்கொள்ளலாம். தயிர் ஒரு முட்டைக்கு கால் கப் அளவு தயிர்ன்ற அளவுப்படி சேர்த்து செய்து கொள்ளலாம். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் மா மா இதுக்கு கோதுமை அல்லது மைதா அல்லது ஆட்டாமா எதுவும் சேர்த்துக்கொள்ளலாம். இது இருநூற்றி நாற்பது கிராம் இருக்குது. அடுத்து பேக்கிங் பவுடர் ஒன்றரை தேக்கரண்டி, அரை தேக்கரண்டி பேக்கிங் சோடா, இது கருவாத்தூள் ஒரு தேக்கரண்டி எடுத்திருக்கிறேன். இது கருவாத்தூள் கருவாவை சாதுவாக வறுத்துட்டு அதை நல்ல மாவாக அரைச்செடுத்து வச்சிருக்கிறேன். இதை விட மேலதிகமாக நாங்கள் பால் சேர்த்து கொள்ள போகிறோம். பால் இதில் நூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் இருக்குது. அதோட வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ இது செய்கிறதுக்கு தேவையானது இதுதான். இவ்வளோ பொருட்களும் தான் தேவை. இனி நாங்கள் இப்போ இதை செய்ய தொடங்குவோம். இப்போ முதல்ல என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு விட்டு கொள்ள போகிறோம். இது நான் ஒரு முள்ளு கரண்டியாலேயே மசிச்சு கொள்கிறேன். நல்ல பழுத்த பழம்ன்றபடியால் நீங்கள் இலகுவாக மசிச்சு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு மிக்சி கப்பில் போட்டு கூடி அரைச்செடுத்து கொள்ளலாம். இதை இப்போ மசிச்சு விடுவோம். இப்போ இந்த வாழைப்பழம் நல்லா மசிச்சு விட்டாச்சுது. இப்போ அடுத்தது நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எடுத்து வச்சிருக்கிற இந்த மாவோட பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, அதோட எடுத்து வச்சிருக்கிற கருவாத்தூள், இப்போ எல்லாம் சேர்த்துட்டோம். இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ ரெண்டு மூணு தடவை நல்லா அரிச்செடுத்து கொள்ளணும். இப்போ இந்த மாவை நான் அரிச்செடுத்துட்டேன். இப்போ இதையும் எடுத்து வச்சு கொள்ளுவோம். எடுத்து வச்சுட்டு இனி நாங்கள் கேக்கை அடிக்க தொடங்குவோம்.
இப்போ இதில் முதல் பட்டரை போட்டு பட்டர் கொஞ்சம் க்ரீமியாக வார அளவுக்கு அடித்து விட்டு கொள்ளணும். இது நீங்கள் அடிக்கிறது வேணுமென்று சொன்னால் விஸ்கொண்டால் அடித்து கொள்ளலாம், இல்லை என்று சொன்னால் ஹேண்ட் பீட்டராலேயோ அல்லது ஸ்டாண்ட் மிக்சராலேயோ உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அதால் அடித்து கொள்ளுவோம். முதல் இந்த பட்டரை அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நான் பட்டர் நல்ல க்ரீமியாக அடிச்செடுத்துட்டேன். இப்படி அடித்து விட்டுக்கொள்ளுங்கோ. இப்போ இனி இதோட சீனியை சேர்த்து அடித்து கொள்ள போகிறோம். சீனியை நாங்கள் நேரடியாக இப்படி இதோடையே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடித்து கொள்ளலாம். நான் இதில் எடுத்திருக்கிற சீனி வெள்ளை சீனி பாருங்கள், நல்ல தூளாக இருக்குது. அதால் இதை இப்படியே சேர்க்கலாம். இது கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதால ஒருக்கா என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை மிக்சி கப்பில் ஒருக்கா அடித்து போட்டு சேர்த்தா கெதியில் நல்லா அடிபட்டுரும். அதால் இதை ஒருக்கா மிக்சியில் அடித்து போட்டு இந்த ரெண்டு சீனியையும் கொஞ்சம் கொஞ்சமாக இதோட சேர்த்து அடித்து விட்டு கொள்ளுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லா சீனியையும் சேர்த்து அடித்து விட்டு கொள்ள போகிறோம். இப்போ இதில் பட்டரும் சீனியும் சேர்த்து அடித்து விட்டுட்டோம். இனி இதோட முட்டையை சேர்த்து அடித்து விட்டு கொள்ள போகிறோம். இதில் நான் ரெண்டு முட்டை எடுத்திருந்தேன். நான் அண்ணளவாக இதுண்ட அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முட்டை ஐம்பது கிராமுக்கு அளவுக்கு இருக்குது. ரெண்டு முட்டையையும் சேர்த்து இதுவும் எல்லாத்தோடையும் சேர்கிற அளவுக்கு அடித்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இதில் முட்டை எல்லாம் சேர்த்து அடிச்சாச்சுது. இனி இதோட நாங்கள் அந்த அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசிச்சு வச்சுக்கிற இந்த வாழைப்பழத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். இதையும் சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை கன நேரம் அடிக்க தேவையில்லை, ஒருக்கா கலை வர்ற அளவுக்கு ஒருக்கா கலந்து விட்டாலும் சரி, இல்லைன்னு சொன்னால் ஒருக்கா பீட்டரால் அடித்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ நான் இதில் வாழைப்பழமும் சேர்த்து அடிச்சிட்டேன். இனி இப்போ இதோட அந்த இதை அரித்து வச்சிருக்கிற மா அந்த பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லாம் சேர்த்து அரித்து வச்சிருக்கிறோம். அதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொள்ள போகிறோம். சேர்த்து இதுக்கு பீட்டர் தேவையில்லை, இப்படியே கலந்து விட்டு கொள்வோம். இதை கலக்கக்கே இதோட அந்த நாங்கள் எடுத்து வச்சுக்கிற பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொள்ளலாம். இப்படியே பாலையும் சேர்த்து சேர்த்து மாவையும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம்.
இப்போ இதில் நான் எல்லா மாவும் சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கு அந்த மிச்ச பாலையும் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். இப்போ இது மாவெல்லாம் சேர்த்து பாருங்கள், பாலெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ இதோட இனி வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்ள போகிறோம். வெனிலா ஏன் சேர்க்கிறேன்னு சொன்னால் இதில் நாங்கள் முட்டை சேர்த்துருக்கிறோம். அந்த மனம் சில வேளை பிடிக்காமல் இருக்கும். அந்த மனம் தெரியாமல் இருக்கிறக்காக இதோட வெனிலா சேர்த்துக்கொள்ளுவோம். இது ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கொள்கிறோம். இதையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இதே நேரம் அவனை நான் ப்ரீ ஹீட்டாக விட்டுட்டேன். நூற்றி எழுபத்தஞ்சில் ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு ஹீட்டாக விட்டுருக்குறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்துட்டோம். இதுக்கு நீங்கள் மேலதிகமாக வேணுமென்று சொன்னால் நட்ஸ் எதுவும் சொ சேர்த்துக்கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் ப்ளம் சேர்க்கலாம். இல்லை நீங்கள் சின்ன பிள்ளைகள் கூட விரும்பி சாப்பிடுவீங்கன்னு சொன்னால் சாக்லேட் சிப்ஸ் ஏதும் இருந்ததுன்னு சொன்னால் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதை நாங்கள் எடுத்து இனி பேக் பண்ண போகிறோம். அந்த தட்டில் விட்டு பேக் பண்ணி கொள்ள போகிறோம். இதில் நான் பேக் பண்ணுற இந்த தட்டுக்கு கீழே பட்டர் பூசிட்டு அதுக்கு மேலே பேக்கிங் சீட் போட்டு வச்சுருக்கிறேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கீழே பட்டர் பூசிட்டு கொஞ்சம் மாவை தூவி விட்டு கொள்ளுங்க. தூவிட்டு நாங்கள் இதை விட்டோம்னு சொன்னால் பிறகு நாங்கள் இறக்கைக்க கீழே ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதெல்லாம் நான் இதில் விட்டுட்டேன். இதை மேலால் ஒரு பரவலாக்கி விடுவோம். பரவலாக்கி மட்டமாக்கி விட போகிறேன். இப்போ இதை பேக் பண்ணி கொள்ளுவோம். இது பேக் பண்ணுறது பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி எழுபத்தஞ்சு பாகை சியில் ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷம் அளவுக்கு தேவைப்படும். இது உங்களோட அவனுக்கேற்ப சில வேளை நேரம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதை நீங்கள் நேரம்னு பார்க்குற விட பார்த்தே ஓரளவு தெரிஞ்சு கொள்ளலாம். ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு ஒரு டூத்பிக் எடுத்து நடுவில் குத்தி பாருங்க. அதை எடுத்து குத்தி பார்க்க அதில் எதுவும் ஒட்டாமல் இருக்கணும். ஆனால் இந்த கேக் கெதியில் நிறம் மாறி வந்துடும். அதால் நல்லா உள்ள அவிஞ்சிருக்கான்னு நாங்கள் பார்த்து தான் அவன்லேருந்து வெளியில் எடுத்து கொள்ளணும். இப்போ இதை பேக் பண்ணி எடுத்துட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் கேக் பேக் பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு ஒரு நாற்பது நிமிஷம் பிடிச்சிருக்குது. நான் எடுத்து நான் டூத்பிக்கால் ஏற்கனவே குத்தி பார்த்தேன்னா நல்லா பேக் ஆகிருக்குது. இப்படி எடுத்து நீங்கள் ஒரு இடத்துல நடுவில் குத்தி பாருங்க, இதில் ஒட்டுப்படாமல் இருக்கும். இப்படி இருக்கக்க தான் நீங்கள் வெளியில் எடுத்து இறக்கி கொள்ளணும். இப்போ இறக்கி உடனே வெட்டாதீங்க, இதை நல்லா ஆற விட்டு கொள்ளணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே தட்டோட விட்டுட்டு பிறகு நான் வெளியில் எடுத்து ஆற விட்டுட்டு வெட்டக்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இந்த கேக்கை வெட்டி பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி.
இந்த கேக்குக்கு நாங்கள் நட்ஸ் எல்லாம் சேர்த்தோம்னு சொன்னால் அது சாப்பிட்றக்க கடிபடக்க அதோட சுவை இன்னும் நல்லா இருக்கும். இதுக்கு இனிப்பெல்லாம் நான் இதில் சொல்லியிருக்கிற அளவுகள் நல்லா சரி அளவான இனிப்புகள். இதே அளவுகளில் நீங்களும் பிடிச்சிருந்துன்னு சொன்னால் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.